Friends, welcome to our channel. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேலும் ஒருவர் விலகல், அதிர்ச்சியில் சீமானை பற்றி பதிவில் பார்க்கலாம். நாம் தமிழர் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஞானசேகரன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான் சிறு வயதிலிருந்தே அம்பேத்கர் மற்றும் பெரியாரிய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு தமிழ் மீதும் தமிழீழத்தின் மீதும் பற்று கொண்டு எங்கள் பகுதியில் ஈழத்தமிழருக்காக நடந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு எனது உணர்வை வெளிப்படுத்தி வந்திருக்கிறேன். அதன் பிறகு 2009இல் இயக்கமாக இருந்து 2010இல் நாம் தமிழர் கட்சியாக துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இன்றைய நாள் வரை 16 ஆண்டு காலமாக எண்ணற்ற களப்பணிகளையும் கட்டமைப்புகளையும் நாம் தமிழர் கட்சிக்காக இளமை காலம் முதல் அர்ப்பணிப்போடு செயலாற்றியுள்ளேன். சமீப காலமாக கட்சியின் போக்கில் பல பல மாற்றங்களும் கொள்கைகளுக்கு முரணான காட்சிகளும் அரங்கேற்றி வருகிறது. சாதி ஒழிப்புதான் தமிழ் தேசிய விடுதலை என்ற தோழர் தமிழரசின் கருத்துக்களை மேடைதோறும் பேசிவிட்டு கட்சிக்காக உழைப்பவர்களை விட்டுவிட்டு சாதி பார்த்து பொறுப்பில் நியமிப்பதும், தகுதியே இல்லை என்றாலும் சாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்துவதும் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானது. சாதியை ஒழிக்கும் ஜனநாயக அமைப்பாக நாம் தமிழர் கட்சி இருக்கும் என்று நினைத்தால் சாதியை திணிக்கும் சர்வாதிகார அமைப்பாக சீமான் கொண்டு போகிறார். இந்த தவறுகளை சுட்டிக்காட்டி தலைமையில் உள்ளவரிடம் கேள்வி கேட்கும் பொழுது கேள்வி கேட்பவர்களை கட்சியில் விட்டு நீக்குவது அல்லது வேறு ஏதாவது பொறுப்பில் அமர்த்தி அமைதியாக்கி விடுவது போன்ற மோசமான செய்கைகளையே பார்க்க முடிகிறது. நமது கொள்கைகளுக்கு நேரெதிரான சங்க பரிவார் அமைப்புகளோடு கைகோர்த்து கொண்டு சங்கிகள் சூழ்ச்சிக்கு தமிழர்களை இரையாக்கி பிளவுபடுத்தும் உங்களோடு என்னால் பயணம் செய்ய முடியாத காரணத்தால் மிகுந்த மனவேதனையுடன் நான் வகித்து வந்த மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகுகிறேன். இதுநாள் வரை உடன் பயணித்த உறவுகளுக்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.